வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு குறிப்பாக பேச இருக்கிற விஷயம் வந்து இந்த கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து இந்த காணி அபகரிப்பு, இது வந்து அரச காணிகள், மக்களுக்கு வழங்கப்பட்ட காணிகளையே கிளிநொச்சி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பல்வேறு வழிகளை திட்டமிட்டு அபகரிக்க முயன்றிருக்கின்றார். இது தொடர்பான சில குற்றச்சாட்டுகள் வந்திருக்கின்றன. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மண் அள்ளுகின்றார், மண்ணை கிளிநொச்சி மண்ணை விற்கின்றார், பாரிய அழிவுகளை காடுகள் அழிக்கப்படுகின்றது போன்ற விஷயங்கள் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. பார்கள் கிளிநொச்சியில இலங்கையிலேயே மக்கள் தொகைக்கு அதிகமாக பார்கள் இருக்கின்ற ஒரு மாவட்டமாக கிளிநொச்சி திகழ்கின்றது. இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு சிறிய மாவட்டங்கள் ஒன்று அப்படி இருந்தும் அந்த மாவட்டத்துல வந்து மாவட்டத்துக்கு பிற பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவருக்கு அங்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே அத்துப்படியாக இருக்க வேண்டும். இது ஒரு பாரிய நிலப்பரப்பு அல்ல, ஒரு குறுகிய நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்புல இவ்வளவு மோசமான செயற்பாடுகள் நடக்கின்றது கடந்த பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட யுத்தம் முடிந்த பிறகு இன்று வரைக்குமான காலத்துல பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க தவிர இது தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. ஆனா மாறாக வந்து இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை கைப்பற்றுறது, அரச காணிகளை வந்து கைப்பற்றுறது, மக்கள்கிட்ட இருந்து காணிகளை பறிக்கிறது போன்ற விஷயங்களையும் இவர் ஆர்வம் காட்டியிருக்கின்றார். தற்போது அண்மை காலத்திலே மிக வள மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு வர்த்தக புள்ளியாகவும் கோடீஸ்வரராகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மாறியிருக்கின்றார். அவருடைய மகளின் பேரில் தாரணி என்ற பெயரில் ஒரு பல்பொருள் அங்காடி சூப்பர் மார்க்கெட் வந்து இப்ப பல சூப்பர் மார்க்கெட்டுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் மாவட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் இவருடைய சூப்பர் மார்க்கெட்டுகள் காணப்படுகின்றது. இவருடைய மனைவியினுடைய பிரதேசம் கண்டாவளை தான் அந்த மிக மோசமான மண்ணகழ்வு நடைபெறுகின்ற ஒரு பிரதேசமாகவும் மாறி இருக்கின்றது. அந்த பிரதேசத்தில் உள்ள காடுகள் அழிக்கப்படுகிறது. மண் அள்ளுவதன் மூலமாக அந்த மரங்கள் சாய்ந்து அது ஒரு பாலைவனமாக மாறுகின்ற ஆபத்தும் வந்து கொண்டிருக்கின்றது. புகையிரத நிலையத்துக்கு அண்மையாக அந்த அந்த தண்டவாளம் போகின்ற அந்த பாதையில வந்து அந்த பாதையும் அதையோடு ஒட்டிய நிலங்களும் வந்து புகையிரத நிலையங்கள் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமானவை. புகையிரத நிலையத்துக்கு சொந்தமான அந்த நிலங்கள், அந்த நிலங்களை ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து சில தனியாருக்கு குத்தகைக்கு வழங்கி இருந்தது. அந்த அந்த குத்தகையை சட்ட ரீதியாக பெற்ற தனியார்கள் அந்த காணிகளை வேலிகளை அடைத்து எல்லைகளை போட்டு அதுல வாழ்றதுக்கு முற்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு ஆதரவானவர்கள் கிட்டத்தட்ட பதினைந்து பேர் வரையானவர்கள் அங்குள்ள காணிகளை, அந்த ரயில்வே திணைக்களத்துக்கு சொந்தமான காணிகளை தாங்களே சட்டவிரோதமாக வேலிகளை அடைத்து அதன் வேலிகளை அடைத்து கட்டடங்களை கட்டி அது வர்த்தக சங்கத்துக்கு சொந்தமான கட்டிடம், அந்த நிலம் வர்த்தக சங்கத்துக்கு தேவையானது, அந்த நிலம் அப்பள ஃபேக்டரி போடுவதற்கு தேவையானது என்று பொய்யான விஷயங்களை சொல்லி அந்த நிலங்களை ஆக்கிரமித்திருக்கின்றார்கள். அப்படி ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு நிலத்தில தான் பிரித்தானியாவில் உள்ள அகிலன் பவுண்டேஷன், பிரபல தொழிலதிபர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய மகனின் நினைவாக ஒரு அகிலன் பவுண்டேஷன் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கினார். அந்த நிறுவனத்தினுடைய கட்டிடம் கூட இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட காணியில் கட்டப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வளவு தூரம் லண்டன் போல்தம்சோ கற்பகவிநாயகர் ஆலயத்தின் உரிமையாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு தெரியுமோ தெரியாது. சில வேளை அவர்களுக்கு அவர்கள் அவருக்கு இது தெரிந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பில்லை. இது அரச காணி அல்லது இது அரசிடமிருந்து அல்லது அதில் இருந்த மக்களிடமிருந்தோ புடுங்கப்பட்ட காணி என்றது தெரிகிறதுக்கும் அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் ஸ்ரீதரன் இவ்வாறான காணிகளை எடுத்து இந்த காணிகள் தங்களுக்கு தேவை, தாங்கள் சேரிட்டி ஒர்க் செய்கின்றோம், குளப்பக்டி போடுகின்றோம், தையல் நிலையம் நடத்துகின்றோம், கம்ப்யூட்டர் நிலையம் நடத்துகின்றோம், வர்த்தக சங்கத்துக்கு வர்த்தக சம்மேளனத்துக்கு ஒரு இடம் தேவை என்று பல்வேறு கதைகளையும் சொல்லி இந்த காணிகளை அபகரித்திருக்கிறார். இது பிற்பாடு பினாமிகளின் பெயர்களுக்கு மாற்றப்பட்டு தற்பொழுது ஸ்ரீதரன் ஒரு கோடீஸ்வரராகியும் இருக்கின்றார். இவ்வாறு பறிக்கப்பட இருந்த காணிகள் தொடர்பில் அந்த அந்த பகுதியில உள்ள ஒருவர் Thesamnet தொடர்பு கொண்டு என்னை அந்த இடத்துக்கு வர சொல்லியிருந்தார். நானும் அந்த இடத்துக்கு போய் இதனை பதிவு செய்திருந்தேன். அதை நீங்க பார்க்கலாம். அந்த தண்டவாளத்துக்கு பக்கத்துல உள்ள காணிகள் வேலி அடைக்கப்பட்டு. இது உண்மையிலேயே அரசாங்கத்தினுடைய புகையிரத திணைக்களத்துக்கு சொந்தமான காணி. அந்த காணியில ஒரு சில காணிகள் வந்து தனியாருக்கு புகையிரத திணைக்களமே வழங்கி இருக்கு. அதாவது அவர்கள் வீடற்ற காணியற்றவர்களுக்கு புகையிரத திணைக்களம் ஒரு குத்தகை அடிப்படையில் அந்த காணியை நீண்ட குத்தகை அடிப்படையில் அந்த காணியை வழங்கி இருந்தது. அப்ப அவரும் அவர்களும் வந்து அந்த பகுதியில் தங்களோட எல்லைகளை போட்டு வேலி அடைத்து வீடு கட்டமடைந்திருக்கிறார். ஆனால் அந்த எல்லைகளை போட்ட உடனே ஸ்ரீதரனுடைய நபர்கள், அவரால் தூண்டப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பேர் வரை, அவர்களில் சிலர் ஆசிரியர்களாகவும் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து இந்த வேலிகளை எல்லாம் பிடுங்கி எறிந்து, எல்லைகளை பிடுங்கி எறிந்து மிக மோசமான வன்முறையில் இறங்கி இறங்கி இருக்கின்றார். இறந்து அவர்களை அந்த காணியிலிருந்து வெளியேற்றுவதற்கு முனைந்திருக்கிறார். ஆனால் அவர்களும் கடந்த காலங்கள்ல வந்து புலிகளுடைய ஆதரவாளர்களாக இருந்தவர்கள். அவர்களும் துணிந்து நின்று இந்த இந்த அடாவடித்தனத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கையில் இறங்கி சட்ட ரீதியாக இவர்களை அந்த பகுதிக்குள் வரக்கூடாது என்ற சட்ட உத்தரவை பெற்று தங்களுடைய காணியை தற்பொழுது தக்க வைத்திருக்கின்றனர். ஆனால் இன்னும் சில காணிகள் அப்பள ஃபேக்டரி, தையல் படிப்பிக்கிறோம், கம்ப்யூட்டர் படிப்பிக்கிறோம் என்று அகிலன் பவுண்டேஷனுடைய கட்டிடம் இன்னமும் அங்கு இருக்கின்றது. அதை நீங்கள் இதுல இந்த வீடியோலையும் பார்க்கலாம். அதே போல வர்த்தக சங்கத்துக்கான ஒரு கட்டிடம் என்று சொல்லி ஒரு கொஞ்சம் காணி பிடிக்கப்பட்டிருந்தது. அந்த காணியிலும் வர்த்தக சங்கத்துக்கு தேவையில்லாத ஒரு பிரி பிரிவை நினைக்கிறேன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் அவர்கள் தலையீடு செய்து அதை வேறு ஒரு காணியற்ற ஒருவருக்கு, முன்னாள் விடுதலை புலிகளின் போராளி ஒருவருக்கு வழங்கி இருக்கிறார்கள் நினைக்கிறேன். இவ்வாறு இந்த காணி பறிப்பு விஷயங்கள்ல அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஈடுபட்டு மோசடியை மேற்கொள்றது வந்து சர்வசாதாரணமாக நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த மாவீரர் இல்லங்களை கைப்பற்றுகின்ற வேலையையும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேற்கொண்டிருந்ததை முன்னர் பார்த்திருப்பீர்கள். இது என்ன நடக்குதுன்னா, இந்த காணிகளுக்கு வேலிகளை அடைத்து இந்த காணிகளை ஆட்சி அதிகாரத்தை தங்களோட கைக்குள்ள கொண்டு வந்துட்டு இன்னொரு பத்து பதினைந்து ஆண்டுகள்ல மக்கள் இந்த மாவீரர்களை மறக்க, மாவீரர் இல்லங்களையும் மறக்க அந்த காணிகளை கம்பளீகரம் செய்யலாம் என்று இந்த அரசியல்வாதிகளும் அவர்களோடு இணைந்த ஒரு ஒரு கூட்டமும் திட்டமிட்டு செயற்படுறதை பார்க்கலாம். அத்தோட இந்த ஸ்ரீதரனுடைய மற்றொரு கையாளாக செயற்படுகின்ற தவிசாளர் வேளமாலிதன் அவர்களும் சிலருடைய காணிகளை அபகரி அபகரித்தது, பாலியல் லஞ்சம் கோர்னது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆஹ் இது தொடர்புல உண்மையிலேயே தமிழரசு கட்சி ஒரு உத்தியோகபூர்வ விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். ஆஹ் தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரனிடம் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தேன். என்றால் கிளிநொச்சியில உள்ள தமிழரசு கட்சி ஆதரவாளர்கள், உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிக மோசமான அடாவடித்தனங்களில் ஈடுவது ஈடுபடுவது தொடர்பில் கேட்டிருந்த போது தங்களுக்கு எந்த குற்றச்சாட்டும் வரையில்லைன்னு சொல்றார். ஆனால் உண்மையிலேயே பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. வேலமாலிதன் தொடர்பான ஆதாரங்கள் பொதுத்தளத்திலேயே இருக்கின்றது. ஆனால் அப்படி இருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், பொது பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் இது தொடர்பில் எவ்வித நடவடிக்கைகளோ விசாரணைகளோ எடுத்ததோ தெரியல. இப்ப நாங்கள் வந்து தமிழர்களே தமிழர்களுக்கு எதிராக செய்கின்ற இந்த அடாவடித்தனங்கள் தொடர்பில விசாரணைகளை தமிழரசு கட்சி மேற்கொள்ள வேண்டும் என்ற அழுத்தங்கள் தமிழரசு கட்சிக்கு வழங்க வேண்டும். அல்லது இவ்வாறான அடாவடித்தனங்களில் ஈடுபடுபவர்கள் தொடர்ந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்படுவதும் மிக ஆபத்தானதாகவே அமையும். இது தொடர்பிலும் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த காணியோடு சம்பந்தப்பட்டவருடைய பேர் விவரங்கள் எங்கள்கிட்ட இருந்தாலும் நாங்கள் அதை அதை வெளியிட நாங்கள் வெளியிடுறது அவர்களுக்கு ஆபத்தானதாக முடியும். என்றால் ஏற்கனவே அவரால் இந்த குடும்பங்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் குழுக்களால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கை குழந்தைகளும் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் நாங்கள் அவர்களுடைய பெயர் விவரங்களை இதுல வெளியிடுவதை நான் தவித்துக் கொள்றேன். ஆனால் ஸ்ரீதரனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நாங்கள் யாரை பற்றி கதைக்கிறோம் என்பது ஓரளவுக்கு தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். அதே போல லண்டன் வோல்தம்சோ கற்பக விநாயகர் ஆலயத்தின் ஆலயத்தினுடைய உரிமையாளர் தொழிலதிபர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த அப்பள ஃபேக்டரி இந்த விஷயங்கள் வந்து அரசாங்க காணிகளை அபகரித்து தான் அவருக்கு அது வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை வந்து காணியற்றவர்களுக்கு, காணியற்ற கிளிநொச்சி என்னால் அந்த அந்த இடம் பயன்படுத்தப்படுவதாக தெரியலை. இது பிற்காலத்துல ஸ்ரீதரனுடைய ஸ்ரீதரனுக்கு சொந்தமாக மாறுவதற்காக, என்னால் இந்த அப்பள ஃபேக்டரியை இந்த தையல் நிலையத்தை திறந்து வைக்கிறதெல்லாம் ஸ்ரீதரன் தான் ஒவ்வொரு வருஷமும் செய்து வருகின்றார். ஆனால் கோபாலகிருஷ்ணன் அங்கு செல்லும் போது அது திறக்கப்படும். பிறகு கோபாலகிருஷ்ணன் லண்டனுக்கு மீண்டும் விமானம் ஏறும் பொழுது அது பூட்டப்பட்டுள்ளது. அப்படித்தான் இது நடந்து வருகிறது கடந்த கடந்த பல ஆண்டுகளாக. அப்படியே அந்த அந்த இடத்தை வந்து காணியற்ற கிளிநொச்சியில் வாழுகின்ற அதாவது இந்த போராளிகள் பலர் காணி உரிமை இல்லாமல் அல்லது பெண் தலைமைத்துவத்தோடு இயங்குகின்றனர். அவ்வாறான ஒரு குடும்பத்துக்கு அந்த காணியை வழங்க வேண்டும். இது ஸ்ரீதரனுடைய கைக்குள்ள ஸ்ரீதரனுடைய சொத்தாக மாறுவதற்கு இடமளிக்க கூடாது. அதே போல இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களும் ஒரு பொது கட்டமைப்புக்குள்ள வரணுமே ஒழிய ஒரு சில தனிநபர்களுடைய சொத்தாக மாறுவதற்கான அபாயங்கள் இருக்கின்றது. அண்மையில நாங்கள் பார்த்தோம்னால் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பாராளுமன்றத்துக்கு சென்று தமிழ் சூழல்ல வந்து பாராளுமன்றத்துக்கு சென்று கோடீஸ்வரர் ஆனவர் ஆனார் என்றதுல ஸ்ரீதரன் மிக முக்கியமானவராக இருக்கின்றார். அவருடைய இந்த சொத்து விவரங்கள் சம்பந்தமான விடயங்கள் வந்து உண்மையிலேயே விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா மக்கள், அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகிற மக்கள் மிக மோசமான நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் இன்னும் கீழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் மட்டும் ஆஹ் பொருளாதார ரீதியாகவும் சொத்துக்கள் ரீதியிலும் அவர் மிக வேகமாக வளர்ந்து வருகின்றார். அவருடைய ரெண்டு பிள்ளைகளும் இங்கு வெளிநாடுகளைத்தான் இருக்கின்றார்கள். அது அதில் எந்த தவறும் இல்லை. அவர்கள் வந்து கற்பதற்கு அதில் அதுக்கு எந்த தவறும் இல்லை. ஆனால் மக்களுடைய சொத்துக்கள் மக்களுக்கே பயன்படுத்த வேண்டும் வேண்டும் மக்களை ஏமாற்றுகின்ற இந்த விஷயங்களுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் அகிலன் ஃபவுண்டேஷன் மற்றும் கௌதம் சோ கற்பக விநாயகர் ஆலயம் வந்து கோடிக்கணக்கான நிதியை வந்து போராளிகளுக்கு வழங்கி இருக்கிறார்கள். எங்களுடைய ஆரம்ப காலங்களில் செஞ்சோலை மாணவர்களுக்கும் அவர்கள் நீண்ட காலம் உதவி இருக்கின்றார்கள். இப்போ அதற்கு பிறகு ஸ்ரீதரன் ஊடாக ஸ்ரீதரனுக்கும் கோடிக்கணக்கான நிதி வழங்கப்பட்டது. இந்த போராளிகள், முன்னாள் போராளிகளுக்கு, படுக்கப்புண்ணில் இருப்பவர்களுக்கு, பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இருக்கிறதுக்கு உதவி செய்வதற்கு கோடிக்கணக்கான பணங்களை அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். ஆனால் அதுக்கெல்லாம் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியலை. இன்னும் எத்தனை பேர் அதில் இருந்து பயன்பெற்றார்கள் என்று. ஏன்னா இந்த காணி, இந்த அப்பளப்பட்டி அகலன் அகிலன் ஃபவுண்டேஷன் அமைத்துள்ள தையல் நிலையம், அப்பள ஃபேக்டரி போன்றவற்றில் அது வினைத்திறனோடு செயற்படவில்லை. அது அந்த காணி வந்து ஸ்ரீதரன் ஸ்ரீதரனுக்கு சொந்தமாவதற்காகத்தான் அது நடந்த செய்யப்பட்டதாக தெரிகின்றதை ஒழிய அது அங்குள்ளவர்களுக்கு பயன் பயன்படும் வகையில இருப்பதாக தெரியல. இது தொடர்பில வந்து நினைக்கிறேன் கற்பக விநாயகர் கோயில் பக்தர்களும் அதன் உரிமையாளர் மு கோபாலகிருஷ்ணன் அவர்களும் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுக்கணும் என்று நான் நினைக்கிறேன். இல்லை என்றால் இது வெளிநாடுகளில் உள்ளவர்களை பாவிச்சு அங்க உள்ள அரசியல்வாதிகள் சொத்து சேர்ப்பதில் ஆகத்தான் அது முடியும். ஏன்னா ஏற்கனவே இந்த புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய செயற்பாடுகள், பல்வேறு செயற்பாடுகள் வந்து அங்கு காணிகளுடைய விலையை மிக உச்சத்துக்கு கொண்டு செல்கின்றது. அங்கு காணிகளை வாங்கிவிட்டு அங்கு குடியிருப்பதில்லை, வீடுகளை கட்டிவிட்டு வெளிநாடுகளுக்கு வந்து விடுகின்றார்கள். அங்குள்ளவர்கள் ஒரு காணியை வாங்க இயலாத அளவுக்கு அவர்களுடைய இயலாமைக்கு மேலாக சென்று கொண்டு இருக்கின்றது. ஆனபடியால் இந்த அரச காணிகள் வந்து இந்த அரசியல்வாதிகள் இந்த அரச காணிகளை அரசாங்கம் மீள எடுத்து காணியற்றவர்களுக்கு கொடுக்கின்ற இந்த செயற்பாடுகளுக்கு ஆதரவளிக்காமல் இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னென்றால், இந்த அரச காணிகள் பல அரசாங்கத்தினுடைய உத்தியோகத்தர்களிடமும், அடுத்தது இந்த பா அந்த உத்தியோகத்தர்களுக்கு ஆதரவான இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் தான் இந்த காணிகள் கையாளப்பட்டிருக்கு. அதனால் தான் இந்த அரச காணிகளை அளந்து மீள மக்களுக்கு கொடுக்கின்ற இந்த செயற்பாடுகளுக்கு எதிராக இந்த அரசியல்வாதிகள் மிக தீவிரமாக செயற்படுகிறார்கள். இது ஒன்றும் மக்கள் நலன் சார்ந்து இவர்கள் செய்ய இல்லை. இவர்கள் செய்கிறதுக்கு காரணம், அரசாங்கம் வந்து அரச காணிகளை எடுத்து தென் தென்பகுதிக்கு கொண்டு செல்ல முடியாது. அந்த காணிகள் அங்கேயே தான் இருக்கு. வடக்குல வந்து அப்படி கொண்டு குடியேற்றவும் இயலாது. என்றால் இப்ப தொண்ணூற்றி ஐந்து வீதம் தொண்ணூற்றி எட்டு வீதமானவர்கள் தமிழ் மக்கள். அப்ப அங்கே இருந்து ஒரு குடியேற்றத்தை அங்க செய்ய இயலாது. அப்படி இருக்கைக்குள்ள வந்து இவர்கள் வந்து இந்த அரச காணிகளை அளக்க இயலாது, அரச காணிகளை எடுக்க இயலாது, பதிவு செய்ய இயலாது என்று அடம் பிடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன, இந்த அரச காணிகள்ல பெரும்பாலானவை வந்து அரசாங்க உத்தியோகத்தர்களாலும் பிரதேச சபை உறுப்பினர்களாலும் பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் களவாடப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் இவர்கள் இந்த காணி பதிவுகளுக்கு எதிராக செயற்படுகிறார்களே ஒழிய இது வந்து மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயம் அல்ல என்றதை என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த பதிவை நிறைவு செய்யலாம் என்று. நன்றி.